சற்று முன் exit polls எதிரொலி, பாஜக அதிர்ச்சி தோல்வி, டெல்லியில் இந்தியா கூட்டணி அவசர ஆலோசனை, அதிர்ச்சியில் modi. அதாவது நாட்டின் மிகப்பெரிய ஜனநாயக திருவிழாவான லோக்சபா தேர்தல் இறுதி கட்டத்தை அடைந்துள்ளது. 7 கட்டமாக நடைபெறும் லோக்சபா தேர்தலில் 6 கட்ட தேர்தல்கள் நடந்து முடிந்துவிட்டது. இன்று கடைசி மற்றும் இறுதி கட்ட தேர்தல் நடக்கிறது. 8 மாநிலங்கள் யூனியன் பிரதேசங்களில் இன்று கடைசி கட்ட வாக்குப்பதிவு காலை 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. வருகிற 4ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி இதோடு மூன்றாவது முறையாக தொடர்ந்து வெற்றியை படிக்கும் என்று பாஜக தலைவர்கள் கூறி வருகின்றனர். லோக்சபா தேர்தலையொட்டி கடந்த 3 மாதமாக பிரச்சாரம் செய்த modi யும் கூட இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி 400 தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என்று கூறி வருகிறார். இதேபோல் congress, திரிணாமுல் congress, ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணியை உருவாக்கியுள்ளன. இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டனர். இன்றுடன் லோக்சபா தேர்தல் முடியும் நிலையில் நேற்று முன்தினமே பிரச்சாரம் முழுவதுமாக ஓய்ந்துவிட்டது. 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு தொடங்கி மாலை 6 மணியுடன் நிறைவு பெறுகிறது. மேலும் வாக்குப்பதிவு நிறைவடைந்ததும் இன்று மாலை லோக்சபா தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியிடப்படும். அப்போது வெளியாகும் கருத்து கணிப்புகளில் 2009, 2014, 2019 குறிப்பாக கடந்த 2 முறை NDA வெற்றியை கணிப்பதில் பெரும்பாலானோர் சரியாக இருந்தனர். ஆனால் வெற்றியின் அளவை எதிர்பார்க்கவில்லை. 2009 UPA வெற்றி பெற்ற போது மீண்டும் கணித்ததை விட வித்தியாசம் அதிகமாகவே இருந்தது. மேலும் 2019 சராசரியாக 13 கருத்து கணிப்புகள் NDAவின் மொத்த எண்ணிக்கையை 306ஆகவும் UPA 120ஆகவும் உள்ளன. NDAவின் செயல்திறனை குறைத்து மதிப்பிடுகின்றன. இறுதியாக ஏப்ரல் 19ஆம் தேதி முதல் கட்டமாக 43 நாட்களுக்கு பிறகு மக்களவைத் தேர்தல்கள் சனிக்கிழமை முடிவடையும் நிலையில் வாக்குப்பதிவு காலம் அதிகாரப்பூர்வமாக முடிவடைந்தவுடன் விரைவில் வெளிவரத் தொடங்கும் எக்ஸிட் போல்களில் அனைவரின் பார்வையும் மாறும். அதேபோல் ஜூன் 1 முதல் ஜூன் 4 வரை முடிவுகள் அறிவிக்கப்படும் போதுதான் இந்த கருத்து கணிப்புகள் தான் கட்சிகளை நம்பிக்கையில் வைத்திருக்கும். ஆகவே கடந்த 2 பொது தேர்தல்களில் 2014 மற்றும் 2019 ஆண்டுகளில் வெளியேறும் கருத்து கணிப்புகள் எவ்வளவு நெருக்கமாக இருந்தன. இவை இரண்டும் நரேந்திர modi தலைமையிலான பாஜகவை பெரும் ஓரங்களால் வென்றன. 2014 லோக்சபா தேர்தல் ஏப்ரல் 7 முதல் மே 12 வரை நடைபெற்றது. மே 16 அன்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. 2019 பதிப்பு ஏப்ரல் 11 முதல் மே 19 வரை இருந்தது மற்றும் முடிவுகள் மே 23 அன்று வெளிவந்தன. அது மட்டுமில்லாமல் 2014ஆம் ஆண்டில் சராசரியாக 8 கருத்து கணிப்புகள் bjp தலைமையிலான NDA 283 இடங்களையும் congress தலைமையிலான UPA 105 இடங்களையும் வெல்வதாக மதிப்பிட்டுள்ளது. அந்த ஆண்டு modi அலையின் அளவை மதிப்பிட தவறியது. இது NDA 336 இடங்களை பெற்றது மற்றும் UPA வெறும் 60. இதில் பாஜக 282 இடங்களையும் congress 44 இடங்களையும் வெற்றி பெற்றது. அடுத்ததாக 2019ஆம் ஆண்டில் சராசரியாக 13 கருத்து கணிப்புகள் NDAவின் மொத்த எண்ணிக்கையை 306ஆகவும் UPA 120ஆகவும் இருந்தன.
மீண்டும் என்டிஏவின் செயல்திறனை குறைத்து மதிப்பிடுகின்றன. இது 353 இடங்களை வென்றது. ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு 93, இதில் பாஜக 303 இடங்களிலும் congress 52 இடங்களிலும் வெற்றி பெற்றன. மேலும் 2009ஆம் ஆண்டிலும் யூபிஏ மீண்டும் ஆட்சிக்கு வந்தபோது சராசரியாக 4 கருத்து கணிப்புகள் வெற்றியாளரின் எண்ணிக்கையை குறைத்து மதிப்பிட்டன. அவர்கள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு 195 இடங்களையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 185 இடங்களையும் கொடுத்தனர். என்டிஏவின் 158 இடங்களுடன் ஒப்பிடுகையில் யூபிஏ இறுதியாக 262 இடங்களை பெற்று வெற்றி பெற்றது. இவற்றில் congress 206 இடங்களையும் bjp 116 இடங்களையும் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் இன்று வெளியாகும் 2024க்கான லோக்சபா தேர்தல் எக்ஸிட் போல் முடிவுகளில் பாஜக அதிர்ச்சி தோல்வி அடைவதாகவும் congress இந்த தேர்தலில் அபார வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாக கருத்து கணிப்புகள் முன்கூட்டியே வெளிவந்து பாஜக தலைமையான modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.